நாம் சற்று ஃப்ளாஷ்பேக்குக்கு போயிட்டு வருவோம். பழசை ஞாபகப்படுத்திக்கிறதுக்கு இல்லை, பழசை தெரிஞ்சுக்கிறதுக்கு. இந்த தமிழ்நாட்டில் உதயநிதி எங்கே நிற்கிறாரோ அங்கே நிற்பா இந்த சங்கர். இந்த உதயநிதிக்கு போட்டியே நான் தான். என்னை ஜெயிச்சு காட்ட சொல்லுங்க உதயநிதிய அப்படின்னு இந்த சாட்டை சங்கர், ரெண்டும் ஒன்று தான், சரி savukkusankar, இப்படி savukkusankar சொன்னார். பேசாம விட்டுருக்கலாம். அதை கேட்ட இங்கிருந்த ஒரு கரடி வண்டியை பிடிச்சி நேராக போச்சு சவுக்கு வீட்டுக்கு. அங்கே போய் கட்டி பிடிக்கிறது என்ன, துண்டு போடுறது என்ன, அண்ணா தம்பி தம்பி அண்ணான்னு ஒரே பாசமழை. அன்பு மலர்களே நம்பி இருங்களே, நாளை நமதே அந்த நாளும் நமதே, தருமம் உலகிலே இருக்கும் வரையிலே நாளை நமதே இந்த நாளும் நமதே. தாய் வழி வந்த சொந்தங்கள் எல்லாம் நேர் வழியில் நின்று ஓர் வழி காட்டும். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. இனி நானும் சவுக்கும் வேறு வேறு அல்ல, நாங்கள் இருவரும் இச் பரம்பரையை சார்ந்தவர்கள். நான் இச்சு கூட்டல் ஈ, தம்பி இச்சு கூட்டல் ஆ. இப்படி ரெண்டு பேரும் இச்சா இச்சி இச்சா இச்சி, அப்படி ஒரு பொருத்தங்க ரெண்டு பேருக்கு. ஆட சாதகம் கட்டம் எதுவுமே இப்படி ஒரு பொருத்தத்தை காட்டியிருக்கவே காட்டியிருக்காதுங்க. ஆட ரெண்டு பேத்துக்கும் செவ்வாய் தோசைங்க யாருக்குங்க கிடைக்கும்? இந்த செவ்வாய் தோசை 7.5, அந்த செவ்வாய் தோசை 7.30. பொருத்தமுன்னா பொருத்தம், யாருக்காக பொருத்தம், அத்தனையும் பொருத்தம் இத்தனையும் பொருத்தம். இப்படி அத்தனையும் பொருத்தமா பொறுத்து பொறுத்து கடைசியில பொங்க முடியாம அதை பொறுத்துக்க முடியாத கரடியே காரி துப்பிருச்சு. அதாவது இச்சு ஆ இச்சு ஈ மேல காரி துப்பிருச்சு. தமிழ்நாட்டில் 3 அணிதான், 3 அணிதான், முடிஞ்சு போச்சு.
ஸோ இந்த மும்முனை போட்டி என்ற அடிப்படையில் இதில் நேற்று நிறைய பேர் வந்து தொடர்ந்து வந்து நீங்கள் சீமானை புறக்கணித்து விட்டீர்கள், நான்கு முனை போட்டி, நான்கு முனை போட்டி, இந்த சீமானே ஒத்துக்க மாட்டார். இவர்கள்லாம் வெற்றி பெறுவதற்காக போட்டியிடுகிறார்கள், அவர் பயிற்சி எடுப்பதற்காக போட்டியிடுகிறார். அப்ப அவர் எப்படி களத்தில் சேர்த்துக்க முடியும்? இவர்கள்லாம் வெற்றி பெறுவதற்காக போட்டியிடுகிறார்கள், அவர் பயிற்சி எடுப்பதற்காக போட்டியிடுகிறார். அப்ப அவர் எப்படி களத்தில் சேர்த்துக்க
அதை கேட்ட நம்ம கார்த்தி பையன், அதாவது இடும்பாவனம் பையன் என்ன நினைச்சிட்டு இருக்க, எங்க கட்சி தமிழ்நாட்டில் 8.2, நாங்க தான் 4வது பெருசு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, நாங்க 6 தெரியுமில்ல 6 தெரியுமில்ல 6 தெரியுமில்ல. இந்த சன் டிவி குணசேகரன் திராவிட மாடல் தான் பெருசுன்னு பேசிட்டு இருக்க குணசேகரன் எங்க கட்சியை பத்தி பேசவே இல்லை. ஆர்கே அப்பவும் சொல்றாராமா, seeman கட்சி இருக்குதுங்க 8.2ங்க அப்படின்னு அவர் சொல்றாராமா. குணா காதலியே வாங்கலையாமா, யாரு எவ்வளவு கம்பல் பண்ணி போட்டாலும் காதலியே வாங்கலையாமா. அதுக்கப்புறம் நக்கலா ஒரு வார்த்தையை சொன்னாராமா, எங்க 4னா அடுத்தது 5 வந்துருமில்ல பக்கத்துல, அதாங்க பகுஜன் சமாஜ். உடனே கார்த்தி பையன் பொங்கிட்டான் பொங்கிட்டான் பொங்கிட்டான். எப்படி வரலாம், நாங்க இருக்கிறோமே.
ஏங்க savukkusankar சொல்லியிருக்கிறார்ல 3 அணி தான் அப்படின்னு. எந்த சவுக்கு தெரியுமா? அந்த ஃப்ளாஷ்பேக்கில் உங்கள் அண்ணன் நேராக வண்டியை பிடிச்சி நேராக ஒரு வீட்டுக்கு போய் அங்கே போய் கட்டி பிடிச்சி அந்த துண்டை போட்டு அன்பு மலர்களை நம்பி இருங்களே நாளை நமதை நல்லா பாட்டு பாடி தம்பி சுயேட்சையாக நிற்பான். என் கட்சியிலே விருப்பப்பட்டாலும் நிற்பான். ஒருவேளை தம்பிக்கு என் கட்சி பிடிக்காம சுயேட்சையாக நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல எங்கள் கட்சி யாரும் நிற்க மாட்டாங்க. தம்பிக்கு என் திறந்த மனதுடன் என் ஆதரவுகளை அள்ளி கொடுக்கிறேன்.
நான் ஆதரிப்பேன். அந்த இடத்துல நான் வேட்பாளர் விலக்கிக்கிட்டு என் தம்பி ஆதரித்து நான் விவசாய சின்னத்திலே நிற்க வைப்பேன். இல்லை அவன் சுயேட்சையாக நிற்கிறான்னு நில்றான், நான் வேறு ஆளை வேட்பாளரே போடலை, நான் போட்டி உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன், நான் வந்து வேலை செய்கிறேன்டான்னு செய்வேன்.
அதனால தமிழ்நாடு 2026 சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதி அல்ல, 233 தொகுதி, 33 தொகுதி, 33 தொகுதி, 117 பெண்கள் தான், 117 பெண்கள் தான், 116 தான் ஆண்கள். அந்த 117வது என் தம்பி சங்கர். சுயேட்சையாவே நின்னாலும் என் தம்பி என்னை ஜெயிக்க வைப்பேன்டா. உடனே சங்கர் கீழே குமிஞ்சு முதல்ல நீ ஜெயிடா அப்படின்னு அவர் மைண்ட் வாஷ் ஓடிச்சா இல்லையா நமக்கு தெரியாது. ஆனா நேத்து ஓடிருச்சு. உடனே இந்த ஆங்கரும் சொல்றாரு, இல்லைங்கோ seeman இருக்கிறாருங்கோ. அது எப்படிங்க மும்முனை போட்டின்னு சொல்றீங்க, அவரும் இருக்கிறாருங்கோ. அதான் நாலாவதா நாம் தமிழருடைய அந்த ஏறு இருக்குல்லங்க, அந்த முனையையும் சேர்த்திக்கோங்க, 4 முனை வச்சுக்கோங்க. No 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 no, this 3 sharps aggressively working to win the election. But this நாலாவது, you telling that நாலாவது sharp, no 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 no, that's only for the exercise. This is not the party to win. This party's policy is just to purifying the vote and getting many monies from the candidates from other parties. That is the practice that Kachi has. This is what the Kachi follows, and also the speecher Seeman speaks. Not to win, never to win. No, never, no, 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 no. We the party of Naam Tamilar, we the party have the policy just to do the exercise, exercise, exercise. ஏனுங்க வீட்டுக்குள்ள வந்து அந்த கருமாந்திரம் முடிச்சவன் அதைத்தான் சொல்லிட்டு போயிருக்கிறான். நான் இந்த எலெக்ஷன்ல நிப்பனா நிப்பனான்னு யாருக்கு தெரியும். நான் அந்த டைம் பீயிங்க்கு ஒரு பிட்டை அடிச்சு விட்டேன். உடனே இவனே தான் லட்சியவாதி மாதிரி என்ற வீட்டுக்கு வந்து, தம்பி உங்களை ஜெயிக்க வைக்கிறது என்ற பொறுப்பு. இவன் இது வரைக்கும் எல்லா எலெக்ஷன்லையும் ஜெயிச்சு கழிச்சிட்டானா? ஆட ஒத்த கவுன்சிலர் ஜெயிக்க வக்கில்லாத விளக்கண இவன். இவன் என்ன ஜெயிக்க வைக்கிறானாமா, இவனே ஜெயிக்கிறதுக்கு வழி இல்லாம இருக்கிறான். ஆட எனக்கு அன்னைக்கே தெரியும் இவன் எப்படியும் வீட்டுக்கு வருவான் வந்து புழுகுவான்னு. சரி, நான் ஏன் தெரியுமா அவன் கட்சி சார்பாக நிற்கல? ஏற்கனவே 234 டம்மி வேட்பாளர் இன்க்ளூடிங் அவன், அது போக 40 டம்மி வேட்பாளர்கள் அது வேற, அது போக 10,000க்கும் மேற்பட்ட டம்மி வேட்பாளர்கள் அது வேற வேற வேறு. இத்தனை டம்மி வேட்பாளர்கள் கூடயும் என்னையும் ஒரு டம்மி வேட்பாளராக போட்டு அன்னைக்கே அவன் அம்மியை போடுறதுக்கு பிளானை போட்டான். நான் யாரு? நான் என்ன சாட்டையா? இவனோட ஆடியோ வீடியோவெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறதுக்கு சவுக்குடா, நம்ம ரேஞ்சே வேற அப்படின்னு காரி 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 புளிச்சுன்னு துப்பிட்டார்.
மொசரக்கட்டையிலேயே. சீமானுடைய ஒரு கேண்டிடேட்டு வேணாம், சீமானுடைய ஒரு வின்னிங் கேண்டிடேட்டு இது கூட சரியாகல. சீமானுடைய ஆகச்சிறந்த நம்பிக்கை நட்சத்திரம், உதயநிதியவே ஜெயிக்கிறதுக்கு வல்லமை உள்ள ஒரே ஆள் இவன் தான் அப்படின்னு சீமானே தேர்ந்தெடுத்த அந்த கருத்த முத்து, அதுவே இன்னைக்கு அவரை காரி துப்பிடுச்சு. இது பார்ட்டியே அல்ல, இது வெறும் கலெக்ஷன் ஏஜென்ட்டு. சார் உங்க தொகுதி தானே சார், லேடிஸ் போடுறதா இல்லை ஜென்ஸ் போடுறதா? எப்படி ரெண்டுமே டம்மி தான் சார், யாரும் ஜெயிக்க போறது இல்லை. இன்னும் இலகுவாக வேண்டும் என்றால் நம்ம கிட்ட ஒரு டம்மி பீஸ் இருக்கு சார், ஃபாத்திமா ஃபர்ஹானா இருக்காங்க சார். உங்களுக்கு ஆப்போசிட்ல அந்த கேண்டிடேட்டை போட்டுருமாங்க சார். ஆனால் கொஞ்சம் பார்த்து மட்டும் அமௌண்ட்டை கொஞ்சம் ப்ளீஸ் ப்ளீஸ். இதுதான் இந்த பார்ட்டி இந்த எலெக்ஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ற லட்சணம். இல்லை எங்கள் அண்ணன் ஜெயிக்க தான் இருக்காரு, உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு வழக்கம் போல தம்பிங்கெல்லாம் வந்து கமெண்ட்ல கெட்ட வார்த்தை பேசி கத்துறீங்கன்னா, ஈரோடு இடைத்தேர்தல் எலெக்ஷன்ல கிட்டத்தட்ட திமுக ஆப்போசிட்டா இருக்க மொத்த கட்சியும் உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுச்சு. நீங்க ஜெயிக்கிறதுக்கான அத்தனை வாய்ப்பும் உங்களை தேடி வந்துச்சு. மொத்த நாம் தமிழர் கும்பல்களும் அந்த ஒத்த இடத்துல வந்து உட்கார்ந்தீங்க. கடைசியில என்னாச்சு? அந்த கேண்டிடேட்டை ஜெயிக்க வச்சானா இல்லை நம்பி சப்போர்ட் பண்ண யாரையாவது நிற்க வச்சானா? அவன் அங்கே வந்து உட்காந்து பெரியாரை பற்றி தேவையில்லாதது வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி பேசுன்னு பேசி அந்த கேண்டிடேட்டு அந்த டீச்சர் அம்மா பாவம், டேய் கை காசு மொத்தமும் போட்டு இந்த இடத்துல வந்து நிற்கிறேன்டா, ஒரு அப்ப நாத்தாளுக்கு பிறந்தா நீ எல்லாம் எனக்கு ஓட்டு போடாத அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கிற. ஏண்டா இந்த திரள் நிதி திரட்டுறப்ப இப்படிதான் பேசுவியா? அன்பு உறவுகளே, மாடுகள் கத்தாது அண்ணன் கத்துறேன். அன்பு உறவுகளே, மாவீரர் நாள். அன்பு உறவுகளே, கோயம்புத்தூர்ல மாநாடு. 1000 பேர் மாசம் 1000 ரூபா கொடுத்தீங்கன்னா 10 லட்ச ரூபா ஆச்சு. என் புள்ள ஸ்கூல் ஃபீஸ்லேருந்து என் பொண்டாட்டி சாக்கு எடுத்துக்கிற காசு வரையும் நான் பார்த்துக்குவேன். இப்படி எப்படியெல்லாம் கெஞ்சின, எப்படியெல்லாம் கெஞ்சின. ஏன் நம்ம ஜெயிக்கிறதுக்கு அத்தனை வாய்ப்பு இருந்த தொகுதி, அப்ப நம்ம எப்படி பேசியிருந்திருக்கணும்? மக்களே உங்களுக்காக குரல் கொடுக்க என் உடன் பிறந்தவரை சட்டமன்றத்துக்கு அனுப்புங்க அப்படின்லாம் பேசியிருந்திருக்கணும். அங்கோ எதுக்குடா பெரியாரை பத்தி பேசுன அப்படின்னா இவனுக்கு ஜெயிக்கணுங்கிற எண்ணம் துளி கூட கிடையாது என்கிற மாபெரும் தத்துவத்தை கையில ஏந்தி வச்சுக்கிட்டு இப்படிப்பட்ட கொள்கையோட எப்பவும் அவர் இருக்கிறதுனால தான், அதனால தான் எங்க சன் டிவியின் முதன்மை செய்தியை ஆசிரியர் எங்க குணா அண்ணன் தெளிவா மும்முனை போட்டின்னு சொல்லியிருக்காரு. அங்க போய் கடிச்சு வச்ச கார்த்தி கரடியே காரி துப்பி பேசின சங்கர்கிட்ட நீங்க ஏன்பா வரல? அது ஒரு டம்மி கட்சி, அதெல்லாம் கணக்குலயே எடுத்துக்க வேணாம், கழிச்சு விட்டுருங்க அப்படின்னு கரடியே காரி துப்பிடுத்து. அன்பு மலர்களே நம்பி இருங்களே, நாளை நமது என்ன பாடாம பேசுவோம். நாம பேசத்தானே வந்திருக்கோம், அதனால எல்லாரும் பேசுவோம் பேசுவோம் எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.